ஐயா
ஏவகூட பட்டிருத்த பரிபாலனம் செய்யக்கூடிய இரண்யேஸ்வர மகாராஜருக்கும் லீலாவதி அம்மையாருக்கும் என் மகனாக பிறந்தேன்.
ஏ மகாராஜருக்கும் அம்மையாருக்கும் பிறந்து ஏ வகித்து
பிரகலாதன் என்ற பெயர் வகித்து சகல யானை ஆபரணங்கள் மின்னதாகத்தானே இந்த சபையின் முன் வந்துள்ளேன்.
ஆமாம் ஐயா வந்து ஆ பிரகலாதன், வேந்தன் சொல்லப்பட்ட ஏ ஏ ஆ போல் வந்திருக்கின்றேன்.
மேலும் வந்தேன் பிரகலாதன், இந்திர அதிபதி வேந்தன், அவர்கள் சிந்தாய் குலம் என்று சொல்லக்கூடிய அந்த தேவர் குலம் இணங்க அரவிந்தம் என்று சொல்லக்கூடிய மலர் இருக்கக்கூடிய அந்த தேனை போல் நான் வந்திருக்கின்றேன். எப்படி என்றால் கொடிய துன்மார்க்கர்கள் என்னுடைய தந்தை மற்றும் சிறிய தந்தை இந்த புவியின் மார்க்கம் தானே பிறந்து தேவர்கள் அடிப்பதும் தேவாஸ்ரீக்களின் பதிவிரதா தர்மங்களை கெடுப்பதும் பிராமண யக்கிய ஹோமங்களை அழிப்பதும் இப்படியெல்லாம் ஆரவாரங்கள் செய்தார்கள்.
எப்படிங்க? ஏ ஓ தந்தை ஆ சிறிய தந்தை பிறந்து அடிப்பதும் ஆ கெடுப்பதும் அழிப்பதும் ஆ சித்திர சித்திரவதை செய்கிறார்கள்.
இந்த சித்திரவதை அனைத்தையும் தாங்க முடியாத தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடித்தானே ஆனவர் எப்படி இருந்தார்கள் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ எப்படிங்க எப்படிங்க?
யானையின் வாயில் அகப்பட்ட தலையினைப் போலவும், அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பின் வாயில் அகப்பட்ட தேரையைப் போலவும், மாதவன் ஒரு புலியின் முன்னின்ற பசுக்கூட்டமானது எப்படி பயந்து நடுநடுங்கிக் கொண்டிருக்குமோ அத்தன்மை போல் தேவர்கள் அனைவரும் ஒரு புறமாகத்தானே நடுங்கிக் கொண்டிருக்க அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய வியாக்குலம் என்று சொல்லக்கூடிய அந்த பயத்தை போக்க அடியேன் அந்த லம்ப செந்தாமரை புஷ்பத்திலே மதுரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுவையை சுவைக்க ஓர் வண்டினமானது அந்த தேனை எடுக்க எப்படி ரீங்காரமிட்டு ஓடோடி வந்த அந்த தேனை எடுக்குமோ அத்தன்மை போலே தானே அடியேன் தேவர்கள் துயரை நீக்கும் பொருட்டாக அநேக விந்தையுடன் நான் ஒரு வண்டினமாகவும்
ஆ தழையை போலையும் ஆ ஆ தேரை போலவும் ஆ ஆ ஆ பதுங்கி பதுங்கி ஓதி ஆ அத்தன்மை போல் ஏ ஏ ஏ இருக்க இருக்க ஏ ஏ போர்க்க ஏ ஏ ஏ ஏ சுவைக்க ஏ ஏ ஓடி ஓடோடி வருகின்றதோ ஏ ஏ ஏ ஏ ஏ
தேவர்கள் துயரை நீக்கும் பொருட்டாக நாராயண மந்திரத்தை பாராயணம் செய்து கொண்டு சபை நாடி வந்துள்ளேன்.
ஏ செய்து கொண்டு வந்துள்ளு.
மேலும் எப்படி வருகின்றேன் தெரியுமா?
எப்படிங்க எப்படிங்க?
புறப்படுகின்றேன். மாதவன் அண்டர் அனைவருக்கும் பண்டு அமுது அளித்திட அரி பாதம் தன்னை கோரி ஞானத்தால் மீறி எப்படி என்றால் அண்டர்கள் என்று சொல்லப்படுகின்ற தேவர்களுக்கு ஆண்டவர் எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியானவரும் அமிர்தமலர் அருள்பாலித்திருக்கின்றார்.
ஐயே ஏ அழைத்திட கோரி ஏ எப்படிங்க? ஏ தேவர்கள் ஏ ஏ ஏ நாராயணமூர்த்தியானவர் அமுதம் ஆ எப்படி எப்படி?
எப்படி என்றால் ஓர் கந்தர்வ வித்யாதர ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய பெண்பாலானவளும் மகாலட்சுமியை நோக்கி அநேக கால தவம் அந்த தவத்திற்கு இணங்கி எல்லாம் வல்ல இறைவி லட்சுமி தேவியால் தோன்றி அந்த மாது கேட்ட ஏகப்போக வரங்கள் அந்த அனைத்து வரங்களையும் கொடுத்துவிட்டு லட்சுமி தேவியானவள் அன்று அணிந்திருந்த ஸ்ரீதல புஷ்பமாலை என்று சொல்லக்கூடிய அந்த மாலைக்கு விலை மதிப்பே அல்ல, அப்பேற்பட்ட மாலையை அந்த மாதிரம் கொடுத்துவிட்டு கிரகம் திரும்பினாள் அந்த மாதானவள்.
ஆ வித்யாதரன் ஏ பெண்பால் ஏ தவம் தவம் செய்கின்றார். இணங்கி ஏ தோன்றி ஏ ஏகபோக வரங்கள் ஏ ஏ ஏ ஏ புஷ்ப புஷ்பமாலை ஏ ஏ மாதிடம் கொடுத்துவிட்டு செல்லு செல்லுகின்றார். ஏ ஏ ஏ ஏ நோக்கி செல்லுகின்றார்.
பிறகு லட்சுமி தேவி வந்துவிட்டால் ஆனால் தன்னுடைய இருப்பிடம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற நேரம் கோபமே குறியாக கொண்ட தூர்வாசர் அந்த மாதின் வழியாகத்தானே எதிர் சென்று பணிவுடன் தானே, அம்மா நீ வைத்திருக்கக்கூடிய மலர் மாலையை எம்மிடம் தர வேண்டும் என பணிவுடன் கேட்டபடியினாலே அந்த மாதானவள் யாதொன்றும் தடை சொல்லாமல் தானே அந்த மலர் மாலையை தூர்வாசரை கொடுத்துவிட்டு கிரகம் சென்று விட்டால் மாது.
ஏ ஏ தூர்வாசர் அந்த வழியாக வருகின்றார். ஏ ஏ ஏ அம்மா ஆ மலர் மாலையை எனக்கு தர வேண்டும் கேட்க போது ஏ தடை சொல்லாமல் ஏ அந்த தூர்வாசரிடத்தில் கொடுத்தார். ஏ மாது ஏ
ஆனால் ஞானத்தால் அறிகின்றார் தூர்வாசர்.
தூர்வாசர்.
இந்த மலர் மாலையானது லட்சுமி தேவியால் கிடைக்கப்பட்ட மலர் மாலை.
ஏ கிடைக்கப்பட்ட மாலை.
ஆக நம்மிடம் இருப்பதை விட இந்த மாலையானது யாரிடம் இருந்தால் சிறப்பு என்று ஆலோசித்த நேரம் பொன் உலகத்தளக்கூடிய மன்னர் ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளையானையின் மீது அமர்ந்து சாசி மனோகரப்பட்டின வழியாகத்தானே இந்திராணி சமேதருடன் ஒரு பவனி வந்து கொண்டிருக்கின்ற நேரம்.
ஏ விட ஏ ஆலோசித்த நேரம் ஏ ஏ அமர்ந்து அந்த வழியாக அன்னவர் வருகின்றார். ஏ பவனி பவனி வருகின்ற நேரம்.
அப்படி ஊர்வலமாக தேவேந்திரரோ பவனி வந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே தூர்வாசர் எதிர் சென்று பணிவுடன் தானே பொன் உலகத்தளக்கூடிய மன்னரே, இந்த மலர் மாலையை நீர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என கனிவுடன் கேட்டபடியினாலே, ஆனால் தூர்வாசர் கனிவுடன் கேட்கின்றார்.
ஏ ஏ வருகின்றார். நேரத்தில் ஏ சென்று ஏ மன்னரே, மலர் மாலையை அப்படி என்று ஏ ஏ ஏ கேட்கின்றார்.
ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானையின் மீது அமர்ந்திருக்கின்ற தேவேந்திரரோ தன்னுடைய செருக்கினால், செருக்கு என்று சொல்லக்கூடிய ஆணவத்தினாலே மலர் மாலையை அங்குசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானையை ஓட்டக்கூடிய குச்சியினால் வாங்க
ஏ அமர்ந்துகின்றார். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இந்த இந்த யானை ஓட்டி வர குச்சினால் வாங்க
அந்த மலர் மாலையானது தவறி கீழே விழ, ஆனால் அந்த நேரத்திலே யானையானது தன்னுடைய காலினால் போட்டு மலர் மாலையை நசுக்கியதாம்.
தவறி கீழே விழ ஏ ஏ ஏ ஏ ஏ மிதித்தது.
இதெல்லாம் கண்டார் தூர்வாசர் கோபம் பிரவேசித்தார்.
தூர்வாசர். ஏ அடே தேவேந்திரா,
அடே தேவ இந்திரா, யாரால் கிடைக்கப்பட்ட மாலை என்று அறியாமல் இதை கனிஷ்டமாக நினைத்தபடியினாலே இந்த மலர் மாலையானது லட்சுமி தேவியால் கிடைக்கப்பட்ட மலர் மாலை.
அரி நினைத்தபடினாலே ஏ மாலை ஏ ஏ
ஆகவே லட்சுமி தேவியால் கிடைக்கப்பட்ட அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் ஆடி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே சென்று அழிய கடவுது என்று தானே ஒரு சாபம்.
ஏ ஏ ஏ ஏ அப்படி என்று தூர்வாச சாபத்தை கொடுத்தார்.
ஆமாம், தூர்வாசரின் சாபமானது தேவ இந்திரரையும் மற்றும் உண்டான அநேக தேவர்களை மணிகியதாம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ எப்படிங்க?
எப்படி என்றால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நேரிட்டது.
போர் போர்.
அந்த போரின் முடிவில் தானே தேவர்கள் அனைவரும் அபஜயம் பெற்றார்கள்.
ஏ ஏ அபஜயம்.
ஆனால் அபஜயம் பெற்ற தேவர்கள் அந்த அசுரர்களுக்கு அடிமையாகினார்கள்.
ஏ ஏ அடிமை அடிமையாக இருக்க முடியும்?
நாம் எவ்வளவு காலம்தான் அடிமையாக இருப்பது என்று எண்ணித்தானே எல்லாம் ஒன்று கூடி எல்லாம் வல்ல இறைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் நாராயணமூர்த்தியை நோக்கி அகோர தபம் செய்ய, அந்த தபத்திற்கு இணங்க எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் நாராயணமூர்த்தியானவரும் ஓர் நாள் தினத்திலே தோன்றுகின்றார்.
ஏ ஏ ஏ ஏ அகோர தவம் செய்ய இணங்க ஏ ஏ ஏ ஏ ஏ அருள் பாவிக்கின்றார்.
அன்னவர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். எப்படி என்றால் அன்றைய தினத்திலே தேவர்களே, நீங்கள் யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம், நான் உங்களுக்கு உபாயம் தெரிவிக்கின்றேன்.
எப்படிங்க? ஏ தேவர்களே அஞ்ச வேண்டாம், உபாயம் தெரிவிக்கின்றேன்,
நான் சொல்லக்கூடிய உபாயத்தை நீங்கள் செய்தால் நீங்கள் பழைய தேவத்தன்மை அடையலாம் என்று சொல்ல அனைவரும் ஒன்று கூடித்தானே இறைவா நீங்கள் சொல்லுங்கள் என கேட்க, தேவர்களே, சீரா சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய பாற்கடலை ஒரு பெரிய பாண்டமாகவும், மேற்கிரி மலையை ஒரு மத்தாகவும், ஆதிசேஷன் தங்கை உறங்கக்கூடிய வாசுகியை ஒரு நாணியாக வைத்து தலைப்பக்கம் அசுரர்களும் வால்பக்கம் தேவர்களும் நின்று அமிர்தத்தை கடைந்தால் வரக்கூடிய அமிர்தத்தை எடுத்து தாங்கள் உண்டால் பழைய தேவத்தன்மை அடையலாம்.
செய்தால் அடையலாம். ஏ ஏ கேட்க ஏ ஏ ஏ பாண்டமாகவும் மத்தாகவும் ஏ ஏ வாசிகை ஏ ஏ தேவர்களும் கடைந்தார்கள். ஏ அடையலாம்.
அப்படி இருக்க
ஏ
தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலிலே நின்று அமிர்தம் கடைகின்றார்கள்.
ஏ நின்று கடைகின்ற நேரத்தில் ஏ ஏ ஏ பக்கம் சாய்கிறது
அந்த அமிர்தம் கடைகின்ற நேரத்தில் தானே அந்த மேற்கிரி மலையானது நிலை கொள்ளாமல் தேவர்கள் இருக்கின்ற அந்த உரத்திலே ஆழி என்று சொல்லக்கூடிய கடலிலே உட்புகும் நேரம்.
சாய்கிறது ஏ ஏ
அந்த நேரத்தில் நாராயணா நாராயணா என்று நாராயண மந்திரத்தையே பாராயணம் செய்கின்றார்கள்.
செய்கின்றார்கள்.
அந்த நேரத்தில் ஆண்டவர் எடுக்கின்றார் ஒரு அவதாரம், கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமையாகத்தானே
ஏ ஏ என்ன என்று ஏ ஆம அவதாரம் எடுத்தார் நாராயணமூர்த்தி.
கடலினுள் புகுந்து தன்னுடைய
ஏ ஏ முதுகி முதுகினாலே ஓட்டினால் தாங்கி பிடி ஆமை.
மேற்பரப்பினால் உள்ள ஓட்டினால் அந்த மேற்கிரி மலையையே தாங்கி பிடிக்கக்கூடிய அகோர ஆமை, அப்பேற்பட்ட ஆமையாகத்தனை தோன்றி தேவர்களுக்கு அமிர்தம் அருள்பாலித்தார்.
ஏ ஏ பாவித்தார்.
அத்தன்மை போல் இருக்க இன்றைய தினம் என்னுடைய தந்தையானவர் ஏனென்றால் மாந்திரிகர் மலைக்கு சென்றார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
பாட்டராக வழங்கக்கூடிய பிரம்மதேவரை குறித்து வரங்களை வாங்கி வந்துள்ளார்.
ஏ குறித்து அரிய பெரிய தவத்தை பெற்று வருகின்றார்.
ஏனென்றால் என்னுடைய சிறிய தந்தை அழைத்தார்.
ஏ ஏ ஏ என்னாச்சதா?
தம்பி இரண்யாட்சதா, நாம் இருவருமாகத்தானே சென்றோம், தேவர்கள் அடித்தோம், அன்னவர்களுடைய ஸ்ரீகளை பதிவிரதா தர்மங்களை கெடுத்தோம், பிராமணர் செய்யக்கூடிய ஹோமங்களை அழித்தோம், அந்த யமனையும் உதைத்தோம், இப்படியெல்லாம் செய்தோமே.
ஏ அடித்தோம். ஏ ஏ கெடுத்தோம். ஏ அழித்தோம், உதைத்தோம். ஆமா.
தம்பி, நீ உன்னுடைய ஒருவனின் பராக்கிரமத்தை எப்படி நிலைநாட்டுவாய்?
ஏ உன்னுடைய உன்னுடைய பலத்தை நான் பரிசோதிக்க வேண்டும்.
அண்ணா, அந்த ஆடி என்று சொல்லக்கூடிய கடல் நீர் அனைத்தையும் நான் ஒருவனை குடிப்பேன், சண்டா மாரதம் என்று சொல்லக்கூடிய அந்த அக்னியும் பிழிவேன் அண்ணா என்று என்னுடைய சிறிய தகப்பனார் சொல்ல, தம்பி இதெல்லாம் வேண்டாம், அந்த சதுர்முக பிரம்மன் இருக்கின்றாரே, அன்னவரின் நிலப்பகுதியிலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய சந்தியாவந்தன பீடத்தை எடுத்து உன்னுடைய சூலத்தினால் குத்தி புனல் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தை போட்டு வா என்று சொல்லக்கூடிய கட்டளை என்னுடைய தந்தையின் கட்டளை ஏற்றார்.
ஆ ஆ அனைத்தையும் குடிப்பேன். ஆ அப்படி என்று தெரிவித்தார். ஆ சொல்ல. ஆ இது பெரிதல்ல. ஆ ஆமாம். ஆ ஆ ஆ சந்தியாவதன மேடையை குத்தி சமுத்திரத்தில் போட்டு வா என்று தெரிவித்தார். ஆ ஆ ஏற்றார் தந்தை.
சிறிய தந்தை புறப்பட்டார்.
ஆ எடுத்து சமுத்திரத்தில் ஆ ஆ ஆ ஆனவர் நினைத்து ஆ ஆ செய்கின்ற பொழுது ஆ
சந்தியாவந்தன பீடத்தை எடுத்து புனல் என்று சொல்லக்கூடிய கடலிலே ஒளித்து வைத்த நேரம். அந்த நேரத்திலே பிரம்மதேவரானவரும் தன்னுடைய தந்தையை நினைத்து ஒரு மனதாகத்தானே நாராயண மந்திரத்தையே பாராயணம் செய்கின்றார். என்னுடைய சந்தியாவந்தன பீடத்தை எடுத்து அந்த அரக்கன் சென்று கொண்டிருக்கின்றான். தந்தையே, என்னுடையும் காப்பாற்ற வேண்டும், என்னுடைய சந்தியாவந்தன பீடத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு நிலை பாட்டுடன் தவம், அந்த தவத்தை செய்ய தன்னுடைய நாசி என்று சொல்லக்கூடிய மூக்கிடமாகத்தானே ஒரு வெந்நீரானது பெரிய சிறிய சொட்டானது கீழே விழுகின்றது.
ஆ அப்படி என்று ஏ ஏ தவம். ஏ ஏ மூக்கு வழியினாலே ஏ கீழே விழ அந்த சளியாக.
அந்த நீரிலிருந்து ஒரு சிறிய வெண்பன்றி தோன்றுகின்றது.
ஏ ஓ வெண்பன்றி.
ஆமாம், ஒருவர் சொட்டும் ஒருவர் சொட்டும் சேர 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 அந்த ஆடி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தை அடைய அகோர வெண்பன்றியாகத்தானே தோன்றி என்னுடைய சிறிய தந்தையை அரியாகப்பட்டவரும் வெண்பன்றி அவதாரம் எடுத்து கொன்றுவிட்டார்.
ஏ ஏ ஏ அடைய தோன்றி ஏ ஏ கொன்றுவிட்டார்.
இந்த செய்தியை அரண்மனையிலே
ஏ ஏ உன் தந்தைக்கு தெரிந்தது.
அமைச்சர்கள் வாயிலாகத்தானே தந்தை அறிந்தார்.
ஏ ஏ ஏ தேடி
அரியை தம்பியை கொன்ற அரியை எங்கிருந்தாலும் தேடிக் கொள்ளுவேன் என்று தானே மாந்திரியின் மலைக்கு சென்றார்.
ஆ
தாத்தா வழங்கக்கூடிய பிரம்மதேவரை கண்டு அனைத்து வரங்களையும் பெற்று எங்கே அரி எங்கே அரி என்று தானே அனுதினமும் கர்ஜித்துக் கொண்டு அரண்மனையில் இருக்கின்றார்.
கண்டு பெற்று ஆ தேடிக்கொண்டு இருக்கின்றார்.
நானும் அனுதினமும் சதா காலமும் அரியின் சிந்தனையாகத்தானே அரியின் நினைப்போடு இருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ நினைப்போடு இருக்கின்றீர்கள்.
நானும் அரியின் நினைப்போடு இருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வெவ்வேறு.
என்னுடைய தந்தையும் அரியின் நினைப்போடு இருக்கின்றார். ஆனால் மனதில் இருக்கக்கூடிய கருத்தோ வெவ்வேறு. ஆக இன்றைய தினத்திலே தந்தை அழைத்துள்ளார்.
ஆ ஆ ஆமாம் ஐயா, நான் மறந்துட்டுங்க ஐயா. அப்பா தாங்க வர சொன்னார்.
தந்தை அழைத்த செய்தியை காதில் கேட்டு தான் ஓடோடி வந்தேன்.
ஆ ஆ.
இருந்தாலும் தந்தை அழைத்திருக்கின்றார் அல்லவா, புறப்பட்டு செல்.